ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, அதே கப்பில் அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்டு வாட்டர் வந்து எப்போயுமே கீழே ஊற்றிடுவேன். ஸோ வந்து நல்லா கழுவிட்டு அந்த ஃபர்ஸ்ட்டு வாட்டரை கீழே ஊற்றிட்டு, இப்போ நம்ம 1.5 கப் அரிசியும் பருப்பும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதே கப்பில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே வச்சுருங்க. அது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறட்டும். ஒருவேளை நீங்கள் அதிகமாக பொங்கல் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் எல்லாத்தோட மெஷர்மெண்ட்டையும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. பானையில் வச்சா ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு வாட்டர் கூட கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு டம்ளர் மில்க் எடுத்திருக்கேன். அதை ஃபர்ஸ்ட்டு நம்ம பானையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வாட்டர், ஊற வச்சுருந்தோம்ல, அந்த வாட்டர் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொங்கி வரும். இப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பாலும் அந்த அரிசி தண்ணியும் சேர்த்துருக்கனால வந்து நமக்கு நல்லா நுரையா பொங்கி வரும். பாருங்கள், சூப்பராகவே பொங்கிடுச்சு. இது நல்லா பொங்குனதும் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ் சேர்க்கணும். பொங்கிருச்சு. எனக்கு இந்த மேலே ஸ்டிக்கியாக இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து லைட்டாக தொடச்சிட்டேன். Because வந்து எனக்கு பிடிக்காது பர்ஸ்னலாக. ஸோ வந்து அதை எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் ரைஸ் சேர்க்க போகிறேன். எல்லா ரைஸையுமே வந்து மொத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அப்பப்போ கிளறி விடுங்க. இந்த ரைஸ் நல்லா வெந்து குழஞ்சி வரும்போது நம்ம ஜாக்கிரி சேர்த்தா போதும். ஸோ வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ எல்லா ரைஸையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அது அவ்வளோதான். நம்ம மேக்ஸிமம் முக்கால்வாசி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வேகிறது தான் வேலை. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்பப்போ வந்து கிளறி விடுங்க. ஏன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து அடியில் வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ வந்து அப்பப்போ கிளறி விடுங்க, அப்படின்னா தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போது ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ நான் வந்து எடுத்து பார்க்கலாம். அப்பப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இந்த மாதிரி வரும். ஸோ இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்க்கணும். அந்த 1.5 கப் அரிசி பருப்புக்கு நான் வந்து 2 கப் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து எப்போயுமே குவாலிட்டியாக எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே முக்கியம். சம்டைம் ஒரு சில வெல்லத்தில் வந்து மண் இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வெல்லத்தை காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. ஸோ வந்து பாருங்கள், நான் வெல்லம் அப்படியே சேர்க்குறேன். நான் வந்து குவாலிட்டியாக தான் எடுத்திருக்கேன். என்னோடய வெல்லத்தில் எந்த மண்ணும் இல்லை. ஸோ வந்து நான் டேரெக்டாக சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம முந்திரி, திராட்சை, தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து கீ ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் வந்து பொங்கலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து கோகோனட் கண்டிப்பாக சேர்ப்பேன். சேர்த்துட்டு அதையும் எடுத்து வச்சுருங்க. எடுத்துட்டு நம்ம லாஸ்ட்டாக கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இது டக்குன்னு கரிஞ்சிரும். ஸோ வந்து அந்த அளவுக்கு வராது. உங்களுக்கு ஹீட் பத்தலாட்டி ஆன் பண்ணிக்கோங்க லைட்டாக. இந்த பாருங்கள், பலூன் மாதிரி நல்லா உப்பி வரும். அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொங்கலில் நான் பச்சை கற்பூரம் சேர்க்குறேன். இது கடைகளில் கிடைக்கும். இதை வந்து லைட்டாக நுணுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஏலக்காய் தூள் சேர்க்கணும். அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம்ல, கேஷ்யூ இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் வந்து மொத்தமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது கோயிலில் கொடுக்குற பொங்கல் மாதிரி டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.